அருணமணி மேவு பூஷித திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அருணமணி மேவு பூஷித மிருகமத படீர லேபன அபிநவ விஷால பூரண அம்பொன் கும்ப தனமோதி அழிகுலவு மாத லீலையின் முழுகி அபிஷேக மீதன அறவும் உறவாடி நீடிய அங்கை கொங்கைக்கு இதமாகி இருள் நிறையம் ஓதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழைகலைய மாதரார் வழி இன்புற்றன்புற்று அழியானீள் இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல் யானுமுன் இணையடிகள் பாடி வாழையும் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே. தருணமணி ஆடு அரா அணி குடில சடில ஆதி ஓதிய சதுர்மறையின் ஆதியாகிய சங்கத்துங்க குழையாளர் தருமுருக மேக சாயலர் தமரமகர ஆழி சூழ்புவி தனி முழுதும் வாரியே அமுதுண்டிட்டண்டற்கு அருள்கூறும் செருமுதலி மேவு மாவலி அதிமத கபோல மாமலை தெளிவினுடன் மூலமேயென முந்தச் சிந்தித்து அருள்மாயன் திருமருக சூரன் மார்பொடு சிலையுருவ வேலை ஏவிய ஜெயசரவணா மனோகர செந்தில் கந்த பெருமாளே. இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல் யானுமுன் இணையடிகள் பாடி வாழையன் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே செந்தில் கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் நம்முடைய நெஞ்சில் செம்மையான சொற்களை தந்தருளுமாறு வேண்டுகின்ற இந்த திருப்புகழுக்கான விளக்கம். செம்மணிகளால் ஆகிய அலங்காரம் கொண்டதாய் கஸ்தூரி சந்தனம் இவைகளின் கலவை பூசினதும் புதுமை வாய்ந்ததும் அகன்றதும் நிறைந்ததுமான அழகிய பொற்குடம் போன்ற கொங்கையில் பட்டு ஆசை மொழியுடன் குலவுகின்ற மாதர்களின் லீலைகளில் ஆடல்களில் திருமஞ்சனம் இதுவே என்று முழுகி அவர்களுடன் மிகவும் உறவாடி பொழுது நீட்டித்து அவர்களுடைய அங்கைக்கும் கொங்கைக்கும் இன்பம் பூண்டவனாய் இருள் நிறைந்த கருமை நிறைந்த அழகிய கூந்தலில் உள்ள மாலை கொஞ்சி குலவி உறவு கொள்ளும் வேளையில் ஆபரணங்களுடன் கலைய அங்கனம் மாதர்களின் வசத்தே இன்புற்றும் அன்புற்றும் அழிந்து நெடும்போது இரவும் பகலும் மோகம் கொண்டவனாய் இப்பூமியில் இரவாமல் யானும் உன் இணையடிகளை பாடி வாழ என்னுடைய நெஞ்சில் செஞ்சொற்களை தந்து அருள்வாயாக முருகா முருகா முருகா.
இளமையையும் மணிகளையும் ஆடலையும் உடைய பாம்புகளை அணிந்த வளைந்த சடையை உடைய ஆதியும் ஓதியுள்ள நான்மறையின் ஆதிப்பொருளும் ஆகிய சங்கினாலாய தூய குழையினராகிய சிவபிரான் தந்தருளிய முருக, மேக வண்ணத்தரும் ஒலிக்கின்றதும் மகரமீன் நிறைந்ததுமான கடல் சூழ்ந்த இப்புவி முழுமையும் வாரி அமுதன உண்டு தேவர்களுக்கு அருள் பாலித்த போரில் முதன்மையாளரும் விரும்பிய மிக்க வலிமையும் அதிக மதத்தை கொண்ட கன்னத்தையும் கொண்ட பெரிய மலை போன்ற கஜேந்திரன் என்ற யானை தெளிந்த அறிவுடன் மூலமே என்று அழைக்க முன்னதாக உதவ வேண்டும் என்னும் சிந்தனையுடன் வந்து அருளியவருமான திருமாலின் திருமருகனே, சூரனது மார்புடன் 7 மலைகளும் உருவிச் செல்லும்படி வேலாயுதத்தை செலுத்திய ஜெய சரவணனே மனோகரனே, மனதுக்கு இன்பம் தருபவனே செந்தூர் கந்த பெருமாளே, பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே செந்தூர் கந்த பெருமாளே. முருகா முருகா முருகா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.